ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முருங்கைக்காய் சாம்பார் செய்ய போகிறோம். இதை சப்பாத்தி, ரைஸு, இட்லி, தோசை கூட சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு குக்கரில் பருப்பு ஊற வச்சிடலாம். அதில் பூண்டு, நெக்ஸ்ட்டு மஞ்சாத்தூள், அப்புறம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மூணு விசில் விட்டு எடுத்துடலாம். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். இந்த அளவுக்கு பருப்பு வெந்துட்டு இருந்தால் போதும். இப்போ ஒரு பாத்திரம் வச்சு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஹீட் ஆகட்டும். ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயம், கால் டேபிள் ஸ்பூன் சீரகம் போட்டுடலாம். அது பொரிஞ்சதும் த்ரீ ஆனியன் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ இதை ஆட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். அது இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடலாம். ஆனியன் கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா செவந்து வரட்டும். நான் ஒரு ஃபோரு சின்ன சின்னதாக டொமேட்டோ எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதில் ஆட் பண்ணிடலாம். புளி வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணணும். டொமேட்டோ கொஞ்சம் அதிகமாக போட்டால் சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணுறேன். இப்போது அதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லாவே மிக்ஸ் ஆயிடுச்சு. தக்காளியும் நல்லாவே வதங்கிச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம முருங்கைக்காய் சாம்பார் செய்கிறோம், அதனால் முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய் வந்து கலர் சேஞ்ச் மாறாத இருக்கிறதுக்காக கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் ஆட் பண்ணேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது நெக்ஸ்ட்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் குழம்பு மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணுறேன். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் கொதிக்கிட்டோம். இப்போ நல்லாவே கொதிச்சிச்சு. நம்ம பருப்பு வேக வச்சுருக்கோம். அப்போ இதை எடுத்து ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணியோ அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிங்க. காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிங்க இந்த ஸ்டேஜில். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். நம்ம சாம்பார் கொதி வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போது இதில் ஒரு சின்னதாக லெமன் சைஸ் புளியை எடுத்து கரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அதுவும் நல்லா கொதிக்கட்டும். சாம்பார் திக்காக வேணும்னா நல்லா கொதிக்க வச்சுங்க. சாம்பார் தண்ணி இருந்துச்சுன்னா முருங்கைக்காய் சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கல்யாண வீட்டு சாம்பார் ஸ்டைலில் இருக்கும் இந்த சாம்பார். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.